Garuda Puranam. கருடன் கேசவனை நோக்கி, சுவாமி, பாவங்களில் எத்தகைய பாவத்தை செய்தவன் பிரேத ஜென்மத்தை அடைகிறான்? அந்த பிரேத ஜென்மத்தில் இருந்து எப்படி நீங்குகின்றான்? அவன் அந்த பிரேத ஜென்மத்தோடு பூமியில் சஞ்சரிப்பது உண்டா? அல்லது யமனுடைய காவலிலேயே கிடப்பானா? இவற்றையெல்லாம் அடியேனுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று வேண்ட திருமால் கருடனை நோக்கி கூறலானார். கருடா, பிறருடைய பொருளையும் மனைவியையும் அபகரிப்பவன் எவனோ அவனே இறந்த பிறகும் வேறு சரீரத்தை அடையாமல் காற்று ரூபமாக பிரேத ஜென்மத்தை அடைந்து பசி தாகத்தோடு வருந்தி யமனுடைய காவலையும் நீங்கி எங்கும் திரிவான். ஒருவன் மரித்து அவனது சரீரம் அவன் வீட்டில் கிடக்கும் போதே அவன் இறந்ததை குறித்து வருத்தப்படாமல் துக்கமின்றி அவனது உற்றார் உறவினரை எல்லாம் தன் புத்தியால் வஞ்சித்து இறந்தவனின் பொருளை அபகரித்துக் கொள்பவன் எவனோ அவன்தான் தீவாய் நரகங்களை எல்லாம் அனுபவிப்பான். மரித்தவன் பொருளை அவன் வழியில் உள்ளோரை அடைய விடாமல் மோசம் செய்து அபகரிக்கும் பாவியினும் கொடும்பாவி வேறு ஒருவன் இருக்க மாட்டான். இத்தகைய பாவம் செய்தவனே பிரேத ஜென்மத்தை அடைந்து தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் பந்துக்களையும் துன்பப்படுத்துவான். அவன் பிரேத ஜென்மத்துடனேயே இருப்பானாயில் பிதுர்களின் தினத்தில் வீட்டிற்கு வருகின்ற பிதுர்களை வீட்டுக்குள்ளே போக விடாமல் வாசலில் நின்று தடுத்து துரத்துவான். பிதுர்களுக்கு வழங்கும் அவில்களை அவனே வாங்கி புசிப்பான். வீட்டில் உள்ள பொருள்களை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அனுபவிக்க முடியாமலும் பிறருக்கும் கொடுக்க விடாமலும் வீணாக கிடக்க செய்வான். தன்னுடைய புத்திரன் முதலியோருக்கு சந்ததி உண்டாகாமல் வம்சம் நாசமடையும் செய்யும்படி செய்வான். சீதஸ்வரம், தாபஸ்வரம், வைசூரி முதலிய ரோகங்களை அப்பிள்ளைகளுக்கு உண்டாக்கி வருத்தப்படுத்துவான். தன் புத்திரன் முதலியோர் தம் வாயில் நின்று உமிழ்ந்த எச்சிலை உண்பான் என்று கூறி அருளினார். அப்பொழுது பறவைவேந்தன் கருடன் பெருமாளை நோக்கி, ஆதிமூர்த்தி, பிரேத ஜென்மம் அடைந்தவன் வேறு என்ன செய்வான்? எவ்விதமாக தோற்றமளிப்பான்? ஒரு குலத்தில் ஒருவன் பிரேத ஜென்மத்தை அடைந்திருக்கிறான் என்பதை எப்படி அறிய முடியும்? இவற்றை தயவு செய்து கூறி அருள வேண்டும் என்று வேண்ட ஸ்ரீமன் நாராயணன் கூறலானார். கருடா, பிரேத ஜென்மம் அடைந்தவன் தான் சார்ந்த குலத்தையே அதிகம் பீடிப்பான். தர்மங்கள் தானங்கள் செய்பவருக்கும் ஹரிநாம சங்கீர்த்தனம் செய்தவருக்கும் பிதுர்களை குறித்து சிரார்த்தங்களை செய்பவருக்கும் திருவனை பத்ரி முதலிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை கஷேத்ராடானம் முதலியவற்றை செய்பவருக்கும் பிரேத ஜென்மம் அடைந்தவனால் ஒரு துன்பமும் நேராது. நற்கருமம் எதையும் செய்யாதவனுக்கும் பாகவதரை நிந்திப்பவனுக்கும் தெய்வ பக்தி இல்லாதவனுக்கும் புலால் உண்பவனுக்கும் மது அருந்துபவனுக்கும் பொய் சொல்பவனுக்கும் பிரேத ஜென்மம் அடைந்தவனால் அதிகமான துன்பங்கள் உண்டாகும். பாவங்களையே செய்தும் ஆண் மக்களை பெறாமல் பெண்களையே பெறுவதற்கும், ஆண் குழந்தைகள் பிறந்து பிறந்து இறப்பதற்கும், சுற்றத்தாரோடு ஒற்றுமை இல்லாமல் மனம் வேறுபட்டு வாழ்வதற்கும், பசுக்களை போசிக்க முடியாமல் போவதற்கும் துன்பங்கள் தோன்றுவதும், நண்பனோடு விரோதிக்க நேர்தலும், வைதீக உபவாச தினமாகிய ஏகாதசி தினத்தில் உபவாசம் இல்லாமல் அன்னம் உண்ணுதலும், ஹரிபக்தி செய்ய முடியாமல் வாழ்நாள் வீணாவதற்கும், ஜப ஓமங்களை செய்ய முடியாமல் போவதற்கும், தனக்கு கீழ்ப்பட்ட குலத்தானை நேசிப்பதற்கும், சுரரையும் பூசுரரையும் தந்தை தாயாரை இகழ்வதற்கும், அயலாரை கொல்ல முயற்சிப்பதற்கும், பயிர்கள் நல் விருத்தி அடைந்தும் அதற்கான பயனை அடைய முடியாமல் போவதற்கும், தனக்கு தாழ்ந்த குலத்தில் பெண் ஒருத்தியை மனைவியாக அடைய நேரிடுவதற்கும், இழிந்தோர் செய்யும் தொழிலை செய்து பிழைக்க நேரிடுவதற்கும், எப்பொழுதும் அதர்மங்களையே எண்ணுதலும், என்றும் தைரியம் இல்லாமல் இருத்தலும், அக்னியாலும் அரசனாலும் பொருள்கள் செல்வங்கள் முதலியவை அழிக்கப்படுதலும், வழியில் திருடர்களால் துன்பப்படுவதாலும், வயிற்று வலி முதலிய கொடிய நோய்களால் அவதிப்படுவதாலும், ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாச புராணங்களை பொய்யென்று சொல்லுதலும், தெய்வ பக்தி பெரியோர் பக்தி செய்யாமல் இருத்தலும், பிதுர் கர்மங்களை விக்னத்தால் தடைபட்டு குறைபட்டு போதலும், முகத்தில் உள்ள நல்ல தோற்றம் போவதற்கும், புத்திரன் பகைவனைப் போல துசிப்பதற்கும், மனைவியுடன் சேர்ந்து வாழ முடியாமல் நெடுநாள் பிரிந்து வாழ்வதற்கும், அடுத்தடுத்து அவர்களுக்குள் சண்டை சச்சரவுகள் செய்வதற்கும் காரணமாக இருப்பதும், இவையெல்லாம் ஒருவனுக்கு அவன் தன் குலத்தில் பிறந்து இறந்த பிரேத ஜென்மத்தை அடைந்தவனாலேயே தோன்றுவனவாகும். கருடா, எந்த குலத்திலே பிரேத ஜென்ம தோஷம் ஏற்பட்டு இருக்கிறதோ அந்த குலத்தில் துக்கமும் துன்பங்களும் சூழ்ந்து கொண்டே இருக்கும். பிரேத ஜென்மத்தை அடைந்தவன் பயங்கரமான முகத்தோடும் வாள் போன்ற பற்களோடும் தன் குலத்தாரின் கனவில் தோன்றி, ஐயோ என்னை காப்பாற்றுவோன் ஒருவன் கூட நம் குலத்தில் இல்லையோ, பசி தாகத்தோடு நான் வருந்துகிறேனே, என் பிரேத ஜென்மம் நீங்கவில்லையே என்று கதறுவான் என்று திருமால் கூறினார்.